Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், மதுரைக்கு ஃபேமஸ் ஜிகர்தண்டா. அந்த ஜிகர்தண்டாவுக்கு அடுத்து அங்கே ரொம்பவே ஃபேமஸானது மதுரை ஸ்பெஷல் பருத்தி பால். சாயந்தர நேரங்களில் மதுரையில் உள்ள தெருக்களில் நம்ம சுற்றி வரும்போது பார்த்தோம் அப்படின்னா தள்ளுவண்டிகளில் ஒரு பெரிய செம்பு பானை வச்சு அந்த பானை நிறைய பருத்தி பாலை வச்சு ஆவி பறக்க சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இன்னும் ஒரு சில இடங்களில் இந்த பருத்தி பாலுக்குன்னே தனியாக கடைகளும் உண்டு. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக வந்து கொடுப்பாங்க. வெறும் பருத்தி பால் தானேன்னு சொல்லி இதை நம்ம சாதாரணமாக கடந்து போயிட முடியாது. ஏன்னா இந்த பருத்தி பாலில் அவ்வளவு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. குறைந்தபட்சம் வாரத்துக்கு ஒரு முறையாவது வந்து இந்த மாதிரி பருத்தி பால் சாப்பிடலாம். ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களுக்கும் சரி, மாதவிடாய் பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த மாதிரி பருத்தி பாலை தொடர்ந்து சாப்பிடும்போது அவங்களோட பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். உங்கள் ஊர்லேயும் சாயந்தர நேரங்களில் இந்த மாதிரி பருத்தி பால் கிடைக்குது அப்படின்னா மறக்காமல் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி வீடியோவில் இந்த ஸ்பெஷலான பருத்தி பாலை எப்படி நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இந்த பருத்தி பாலில் சேர்க்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் அவ்வளவு முக்கியமான மருத்துவ குணம் வாய்ந்தது. அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ இந்த பருத்தி பால் போடுற வேலைகளை நம்ம ஆரம்பிக்கலாம். இப்போ இந்த பருத்தி பால் போடுறதுக்காக பருத்தி விதை ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வாங்கியிருக்கிறோம். இன்றைக்கி நம்ம போட போகிறது ஒரு 30 பேர் சாப்பிட்ற மாதிரி நம்ம வீட்டில் போட போகிறோம். இப்போ இந்த பருத்தி விதையை நல்லா 2-3 தடவை தண்ணி விட்டு நல்லா அலசிக்கிருவோம். தூசி மண்ணுமா இருக்கும். 2 தடவையும் நல்லா கையை வச்சு கசக்கி பிழிஞ்சு அந்த தூசி இது எல்லாத்தையுமே நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிடுவோம். சுத்தம் பண்ண இந்த பருத்தி விதை எல்லாத்தையுமே ஒரு பெரிய பாத்திரத்துக்கு மாற்றி அதில் நிறைய தண்ணி ஊற்றி ஊற வச்சுருவோம். இது நல்லா ஒரு 7-8 மணி நேரம் நல்லா ஊறணும். சாயந்தரம் நீங்கள் பருத்தி பால் போடுறதா இருந்தால் காலையிலே ஊற வச்சுருங்க. அப்படி இல்லை நீங்கள் காலையில் போடணும் அப்படின்னா நைட்டே ஊற வச்சுருங்க. அப்போ தான் வந்து நல்லா ஊறி இருக்கும். இப்போ ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இந்த பருத்தி பாலை எடுத்து நம்ம கிரைண்டரில் தான் இன்றைக்கி ஆட்டி பால் எடுக்க போகிறோம். பருத்தி விதை எல்லாத்தையுமே எடுத்து லைட்டாக புழிஞ்சிட்டு அப்படியே கிரைண்டருக்குள்ளே போட்டுருவோம். நம்ம ஊற வச்ச 1/4 கிலோ அளவுக்கு பருத்தி விதையுமே ஒரே ரவுண்ட்லேயே ஆட்டிக்கலாம். பருத்தி விதை எல்லாத்தையுமே அரைச்சி கிரைண்டரில் போட்டுட்டு ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிடுவோம். நிறைய தண்ணி இருந்தால் தான் அந்த தண்ணியும் பருத்தி விதையும் சேர்ந்து கடகடன்னு கிரைண்டரில் ஓடுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த பருத்தி கொட்டை என்ன தான் நல்லா ஊறி இருந்தாலும் கிரைண்டரில் மொதல் ஓடும்போது கடகடன்னு ஓடி அங்கங்கே சிக்கிக்கிட்டே இருக்கும். நம்ம தான் கையை வச்சு லைட் லைட்டாக எடுத்து விடணும். ஆனால் இதே இது பழைய டைப்பு கிரைண்டர், அதாவது ஒரு கல் மட்டும் இருக்கும், அந்த மாதிரி இருந்த கிரைண்டரில் இந்த மாதிரி சிக்காது, ரொம்ப வேகமாகவே அரைச்சி கொடுத்துரும். இந்த பருத்தி கொட்டையை அரைக்கிறத பொறுத்தளவுக்கு நம்ம கிரைண்டர்களில் போடுறது தான் கொஞ்சம் நல்லது. மிக்சியிலெல்லாம் போட்டு அடிக்க வேண்டாம். முடியாத பட்சத்துக்கு வேணால் நீங்கள் வீட்டில் மிக்சியில் போட்டு அடித்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பிழிஞ்சிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் கிரைண்டரில் போட்டு ஆட்டி எடுத்துக்கோங்க, அதான் நல்லது. ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி எல்லார் வீட்லேயும் ஆட்டு உரல் இருக்கும். அதில் தான் வந்து நம்ம இட்லிக்கு எல்லாத்துக்கும் ஆட்டுவோம். அதில் இந்த பருத்தி கொட்டையை போட்டு ஆட்டி பால் எடுத்து அது மூலமாக செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இப்போ நமக்கு அதுக்கான நேரமும் இல்லை, வாய்ப்பும் இல்லை. அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி கிரைண்டர்கள்லேயே ஆட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம போட்டு ஒரு 5 நிமிஷத்துலேயே ஓரளவுக்கு அந்த விதை எல்லாமே நல்லா நசுங்கிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பால் மாதிரி தெரிய ஆரம்பிக்குது. இந்த நேரத்தில் மறுபடியும் ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு நல்லா தண்ணி செலிம்பாக ஊற்றி ஒரு நிமிஷம் வரைக்கும் ஓட விடுவோம்.
இப்போது இந்த பக்குவத்துக்கு நல்லா ஓடின உடனே கிரைண்டரை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் வெள்ளை துணியை போட்டு அதுக்கு மேலே நம்ம ஆட்டி வச்சுருக்கிற அந்த பருத்தி விதையை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் எடுத்து போட்டுக்கிருவோம். பருத்தி விதை ஆட்டி முடித்த உடனே இந்த மாதிரி தான் லைட் ரோஸ் கலரில் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கிட்டு கரண்டியை வச்சு மெதுவாக அப்படியே அமுத்தி விடுவோம். அப்போ தான் அந்த பால் மெதுவாக இறங்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி கொஞ்ச நேரத்தில் ஓரளவுக்கு முக்கால்வாசி பால் இறங்கிரும். அதுக்கப்புறம் அந்த துணி எல்லாத்தையுமே கூட்டி பிடிச்சி மொத்தமாக பிழிஞ்சு அந்த இருக்கிற பால் எல்லாத்தையுமே பிழிஞ்சு எடுத்து விட்டுக்கலாம். நம்ம பிழிஞ்ச பாலுமே லைட் ரோஸ் கலர் கலந்த க்ரீன் கலரில் இருக்கும். பாலுன்ன உடனே வெள்ளையாக இருக்குன்னு நினச்சிடக்கூடாது. இதுதான் வந்து அதோட கரெக்டான நிறம். இப்போ நம்ம அந்த பிழிஞ்சு சக்கை எல்லாத்தையுமே எடுத்து கிரைண்டரில் மறுபடியும் போட்டுக்கிருவோம். திரும்ப ஒரு வாட்டி ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணியை நல்லா ஊற்றிக்கலாம். இது இன்னொரு ஒரு 5 நிமிஷம் நல்லா ஓடட்டும். இதை மொத்தத்தில் நம்ம 2 தடவை மட்டும்தான் பால் எடுக்கணும். அந்தளவுக்கு எடுத்தாலே போதுமானது. அதுக்கு மேலே எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப தண்ணியாக சலசலன்னு வர ஆரம்பிச்சிரும். இப்போ ரெண்டாவது தடவையாக ஒரு 5 நிமிஷம் நல்லா ஓட விட்டுட்டு மொதல் பிழிஞ்ச மாதிரியே அந்த துணியிலே, வெள்ளை துணியிலேயே இதை மறுபடியும் எடுத்து வச்சு புழிஞ்சு மொத்தமாக பால் எடுத்து வச்சுக்கிருவோம். 2 தடவை வடிகட்டி எடுத்துட்டு அந்த சக்கையெல்லாம் தூர போட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே பிழிஞ்சு வச்ச அந்த பால் எல்லாத்தையுமே ஒரு தடவை அதே துணியில் நல்லா வடிகட்டி எடுத்துக்கிருவோம். நல்லா அதில் இருக்கிற சின்ன சின்ன தூள் இது இருந்தாலும் வெளியில் வந்துடும். இப்போ மொத்தமாக நாங்கள் பிழிஞ்சு எடுத்தது ஒரு 3.5 லிட்டர் வரைக்கும் பால் இருந்தது. இந்த அளவுக்கு இருந்தாலே சரியாக இருக்கும். இப்போ இதை ஒரு நல்லா அகலமான பாத்திரத்தில் ஊற்றிக்கிறோம். இனிமேல் தான் நம்ம இதை காய்ச்ச போகிறோம். இந்த பருத்தி பால் காய்ச்சும்போது ரொம்ப பொறுமையாக தான் காய்ச்சணும். அடுப்பில் வச்சு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டாலே போதும். ரொம்ப அதிக தீ வேண்டாம். மெதுவாக கலந்து விட்டுக்கிட்டே இருந்தாலே போதும். அதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக சூடு ஏறி வரும். இப்போ இந்த பால் ஒரு பக்கம் நல்லா சூடாகட்டும். நம்ம இன்னொரு பக்கத்தில் இதுக்கான இனிப்புக்கு ரெடி பண்ணலாம். இன்றைக்கி இந்த பருத்தி பாலுக்கு இனிப்புக்கு நம்ம வெல்லம் தான் சேர்க்க போகிறோம். வெல்லம் 1 கிலோ அளவுக்கு வாங்கியிருக்கிறோம். வாங்கி இது எல்லாத்தையுமே நல்லா பொடி பண்ணி வச்சாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் போட்டு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறோம். ரொம்ப தண்ணி தேவையில்லை. கொஞ்சமாக சேர்த்து இந்த வெல்லத்தை கரைக்கிற அளவுக்கு இருந்தாலே போதுமானது. நம்ம ஊற்றுல கொஞ்சம் தண்ணியிலேயே இந்த வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துடும். இதுக்கு நம்ம பாகுபதம் அந்த மாதிரிலாம் எதுவும் தேவையில்லை. ஜஸ்ட் இந்த வெல்லம் மட்டும் கரைஞ்சாலே போதும். வடிகட்டி எடுத்துக்கிறணும். அந்தளவுக்கு இருந்தாலே போதுமானது. ஒரு பக்கம் பாகு ரெடி ஆகிட்டு இருக்குது. இன்னொரு சைடு ஒரு 3 பீஸு சித்தரத்தை, ஒரு 3 சுக்கு, 1 டீஸ்பூன் மிளகு, ஒரு 10-12 ஏலக்காய், இது எல்லாத்தையுமே மொத்தமாக மிக்சியில் போட்டு அடித்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்த பால் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆவியாகி வருது. இதை கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு வாட்டி நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைனா அடியில் போயிட்டு எல்லாமே தங்கிரும். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொதிக்க ஆரம்பிச்சிருக்குது. இந்த பருத்தி பாலை பொறுத்தளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுறணும். அதுக்கப்புறம் தான் ஒவ்வொன்றா சேர்க்கணும். ஏன்னா இந்த பருத்தி பால் அப்படியே பச்சை வாசனை இருக்கும் கொதிக்கலை அப்படின்னா.
இந்த மாதிரி கொதித்து வர நேரத்தில் நம்ம அடுத்து முதலாவதாக ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈர அரிசி மாவு. அதாவது 1.5 டம்ளர் அளவுக்கு ஈர அரிசி மாவு எடுத்துருக்குறோம். அப்படி உங்கள் வீட்டில் ஈர அரிசி மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் 1 டம்ளர் அளவுக்கு மட்டும் அரிசியை நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு மிக்சியில் அடித்து அப்படியே நீங்கள் அந்த பால் மாதிரி சேர்த்துக்கலாம். எங்ககிட்ட ஈர அரிசி மாவு இருந்ததுனால அதில் 1.5 டம்ளர் அளவுக்கு மட்டும் எடுத்து அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை அப்படியே நல்லா பால் மாதிரி கரைச்சி எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி கரைச்சி வச்ச இந்த அரிசி மாவு அப்படியே இதில் ஊற்றிடலாம். அதை ஊற்றிட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுருவோம். ஒரு 2 நிமிஷம் மறுபடியும் நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் அந்த பருத்தி பாலோட இந்த அரிசி மாவு கலந்த இந்த தண்ணியும் நல்லா கலக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தான் நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சுருக்கிற அந்த வெள்ளைப்பாகை அப்படியே முழுசாக இதில் சேர்த்து கிண்டி விட்டுருவோம். இந்த பருத்தி பாலை பொறுத்தளவுக்கு வெல்லம் சேர்த்தா மட்டும்தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சீனி எல்லாம் சேர்க்க வேண்டாம். சீனி சேர்த்தா இனிப்பு இருக்கும், ஆனால் நம்ம எதிர்பார்க்குற அந்த டேஸ்ட் இருக்காது. நம்ம வெள்ளைப்பாகு சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு அரை மூடி, அதாவது பெரிய தேங்காவாக இருந்தால் அரை மூடி தேங்காய் சேர்க்கணும். சின்ன தேங்காவாக இருந்தால் முழு தேங்காவே சேர்த்துக்கலாம். அந்த தேங்காயை மொத்தமும் இந்த மாதிரி துருவி வச்சுருக்கிறோம். இந்த தேங்காய் துருவலை அப்படியே நம்ம அந்த பாலில் போட்டுறக்கூடாது. போட்டோம் அப்படின்னா கட்டி கட்டியாக ஆயிரும். அதுக்காக நம்ம ஏற்கனவே கொதிச்சிட்டு இருக்கிற அந்த பருத்தி பாலை கொஞ்சம் ஒரு 3-4 கரண்டி எடுத்து இதில் போட்டு இதிலேயே நல்லா கிண்டி விட்டுறணும். கிண்டி விட்டுட்டு அப்புறமா நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தேங்காய் துருவல் எல்லாத்தையுமே அந்த பருத்தி பாலில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி ஃபுல்லாக எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறமா ஏற்கனவே நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ஏலக்காய், சுக்கு இது எல்லாத்தையுமே அந்த பொடி எல்லாத்தையுமே மொத்தமாக இதில் சேர்த்துக்கிடுவோம். அந்த பொடியெல்லாம் சேர்த்துட்டு ஒன்றா நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ அந்த பொடி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக விட்டோம். அப்போ தான் அந்த பொடியில் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே நமக்கு பருத்தி பாலில் முழுசாக சேரும். அவ்வளவுதாங்க. இந்த அளவுக்கு வந்த உடனே டக்குன்னு வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சிடலாம். இந்த பருத்தி பால் காய்ச்சின உடனே குடிக்க முடியாது, ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும். அதனால் ஒரு 10 நிமிஷம் மட்டும் லேசாக ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து நீங்கள் ஒவ்வொரு டம்ளராக ஊற்றி எல்லாருமே நீங்கள் குடிக்கலாம். இந்த மாதிரி டேஸ்ட்டான அதே நேரத்தில் உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியான இந்த பருத்தி பாலை உங்கள் வீட்லேயும் போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.